thoothukudi மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக பரவலாக மழை பெய்து வந்து கொண்டிருந்தது. நேற்று நள்ளிரவு முதல் thoothukudi-யில் கனத்த மழை பெய்ததால் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் தேங்கி வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. மாநகராட்சி சார்பாக வடிகால்கள் அமைத்து மழைநீர் செல்வதற்காக வடை வடிகால்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையிலும் மழைநீர் செல்ல வழியில்லாமல் சாலைகளில் தேங்கியிருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பல்வேறு பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் சென்றதால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாயினர் பொதுமக்கள். இதனை கண்டித்து சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் உடனடியாக மழைநீர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மழைக்கு தண்ணி சாவு. இங்க தள்ளிக்கணுமா லைட்டா?
ஆ?
இப்பதான் நின்றுட்டு வண்டி அதை வெள்ளத்தை காட்டாம.
அந்த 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 அது என்னது அந்த இது பேர் நல்ல பேர்ல அதுல
நம்ம ஊர் எவ்வளவு தண்ணி வடிஞ்சு போகணும் தம்பி.
எவ்வளவோ சொன்னான் கட்டையில, ஏ அப்படி கட்டாமப்பா நல்லா இருக்கு அப்படின்னு. ம்ஹும்.